பல மாவட்டத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு மாறப்போகுது. ஏற்கனவே இதை பற்றி கடந்த சில நாட்களாக நம்ம சொல்லியிருக்கிறோம். எங்கெல்லாம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கும், எங்கெல்லாம் மழை வாய்ப்பு பயங்கரமாக இருக்குன்னு. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போக போகிறோம். அது வானிலையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எங்கே ப்ரோ மழை வருது, எங்கே பார்த்தாலும் ஒரே வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாகவும் ரொம்ப கொடுமையாக இருக்குது, மழையே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. நிச்சயமாக சொல்கிறோம், எந்தெந்த தேதியில மழை வரப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. அதனால கடைசி வரைக்கும் நீங்கள் வானிலை அறிக்கையை இப்போ மறுபடியும் தெளிவான வானிலை அறிக்கை உங்களுக்கு சொல்லப்படுது. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் மழை வருமா வராதாங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சிக்கவே முடியாது. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. எல்லா மாவட்டத்தை பற்றி பேசியிருக்கிறோம். அதனால இந்த மாவட்டத்தை பற்றி நம்ம சொல்லலை அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் மழை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ மாவட்ட வாரியாக மறுபடியும் வானிலை நம்ம பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டத்தில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நிறைய பேருடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க, குறிப்பாக எந்தெந்த தேதிகளில் மழை வருங்கிறதையும் நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்லிடலாம். முதல்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் படிப்படியாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக போகுது. இதுவரைக்கும் உங்களுக்கு வெயில் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கலாம், பகலில் வெயில் வாட்டி வதைச்சிருக்கலாம். மதுரை, திண்டுக்கல்ல 40லேருந்து 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகியிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த வெயிலுடைய தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா தென் மாவட்டங்கள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வரோம் வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் கண்டிப்பாக இந்த பகுதிகளுக்கும் மழை வருமாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த சூறாவளி காற்றுடன் கூடிய வரக்கூடிய இந்த கனமழையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். சரி, இப்போ முதற்கட்டமாக இந்த பகுதிகள் எல்லா இடங்களுக்கும் மிகச் சிறப்பான மழை இருக்குது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிலாம் கனமழை வாய்ப்பு இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டத்திலையும் நிறைய பகுதிகளில் நமக்கு ஹெவி ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நிச்சயமாக நம்ம சொல்லியே ஆகணும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசிலையும் படிப்படியாக மழை தீவிரமாகிரும். இன்றைக்கு மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைய மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் பகுதியாக தான் இருக்கும். தென் மாவட்டத்தில் சில இடங்களில் மட்டும்தான் மழை இருக்கும். எப்பங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் மழை வரும் அப்படின்னும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச தான் போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் ஒரு மாவட்டம் விடாமல் எனக்கு எல்லா மாவட்டமும் மழை வரணும் அப்படின்னா ஏப்ரல் கடைசி வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் கண்டிப்பா மழை வரும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இன்றையிலிருந்து உங்களுக்கு படிப்படியாக வானிலையில மாற்றம் தெரியும். யார் யாருக்கெல்லாம் அப்படின்னா, அந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வானிலையில கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரியும். கண்டிப்பா கனமழை இருக்கு. ஏப்ரல் இறுதியில மிக கனமழை இருக்கு. அதனால கவலைப்பட தேவையில்ல. எந்த அளவிற்கு வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சோ அதே அளவுக்கு கண்டிப்பா மழை இருக்கு. அதனால நிச்சயமாக நீங்க இந்த வானிலை அறிக்கையை வந்து கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டங்கள்லாம் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். அதே போல மேற்கு தொடர்ச்சியிலையும் பலத்த மழை எச்சரிக்கை நிச்சயமாக இருக்கு. சரி, இதெல்லாம் இந்த பக்கம்லாம் மழை இருக்கட்டும், இங்க சேலம், கரூர், நாமக்கல் என்ன ஆச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பக்கம்லாம் என்ன மழையே வராதா, அப்போ எங்களுக்கெல்லாம் மழையே வராதா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்க. இங்க இருக்கிறவங்க மறக்காம நீங்க தேதிகள் எல்லாம் குறிச்சிக்கோங்க. ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உள் மாவட்டத்துல மழை தீவிரம் அதிகமாயிடும். அதாவது குறிப்பா அடுத்து வரக்கூடிய கடைசி வாரங்கள்ல மழை ரொம்ப கடுமையா இருக்கும். மிக கனமழை எச்சரிக்கை உறுதியா இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பலத்த மழை நிச்சயமாக இருக்கும். என்னதான் வெயிலுடைய தாக்கம் 42 வரைக்கும் போனாலும் கவலைப்பட தேவையில்ல. வெயிலுடைய தாக்கம் படிப்படியாக வரும் நாட்கள்ல குறைஞ்சி உங்களுக்கு வந்து தீவிரமான கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். ஏப்ரல் லாஸ்ட் வீக், அதாவது கடைசி வாரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது வரதான் போகுது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இன்றைக்கு மழை கிடையாது. இன்றைக்கு நீங்க மழை எதிர்பார்க்காதீங்க. வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக வானிலையில மாற்றம் ஏற்படும். ஃபர்ஸ்ட் எங்க மழை பெய்யும், அதாவது முதல்ல எங்க மழை பெய்யும் அப்படின்னா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் முதற்கட்டமாக மழை தொடங்கும். அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல்ல மழை தீவிரமாகும். அதன் பிறகு சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மழை அதிகரிக்கும். அதன் பிறகு டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர் என பல்வேறு பகுதிகளில் கனமழை அதிகரித்து இந்த மாத இறுதியில தமிழ்நாடு முழுவதும் எல்லா பகுதிகளுக்கும் கண்டிப்பா மழை வரும். அதனால சென்னையில எங்களுக்கு வந்து மழை பெய்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற கமெண்ட்ஸும் நம்ம தொடர்ந்து பார்த்துருந்தோம். சென்னை மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் லாஸ்ட் வீக்ல நீங்க ரெயின்ஃபால் கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இந்த மாதம் கடைசி வாரத்துல தான் உங்களுக்கு மழை வாய்ப்பு. ஏன்னா இவ்வளோ தெளிவா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சென்னையில இன்னைக்கு வந்து வெயில் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு, மழையே வரல, நீங்க இப்படிதான் டெய்லி மழைன்னு சொல்றீங்க, ஆனா மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எந்த மாவட்டத்திற்கு மழை சொல்றோம், எந்த மாவட்டத்துல மழை வராது சொல்றோம் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சியில இருக்கிறவங்களுக்கு இந்த மாச கடைசியில தான் உங்களுக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமா இருக்கும். அது வரைக்கும் மழை அதிகமாக எதிர்பார்க்காதீங்க.
அதுக்கப்புறமா கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டத்தில் மழை எப்போ வரும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 15க்கு அப்புறம் படிப்படியாக மிதமான மழை தொடங்கி இந்த மாதம் கடைசியில் உங்களுக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்ட மக்கள் அதுக்காக தான் உங்கள் மாவட்டத்தினுடைய பேரை சொல்லி உங்களுக்கு வந்து நம்ம வந்து மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்துங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லப்படும். பலரும் கேட்டிருந்தீங்க டெல்டாவில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக இந்த ஒரு கனமழை வந்து எங்களுக்கு பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத கடைசியில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்கு ஏப்ரல் 15லிருந்து 20 வரைக்கும் மிதமான மழையும், ஏப்ரல் 20லிருந்து 30 தேதி வரைக்கும் விட்டு விட்டு கனமழையும் கண்டிப்பாக இருக்கும். எந்த டைம்லங்க அந்த மழை வரும், அதாவது எந்த நேரத்தில் வந்து இந்த கனமழை வந்து நாங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. நீங்கள் மறக்காமல் நேரத்தை கூட குறிச்சிக்கலாம். மாலை 5 மணிக்கு பிறகு தான் நமக்கு தமிழ்நாட்டில் மழை வந்து பெய்ய தொடங்கும். இன்றைக்கு வந்து மழை வருமானம் அப்படின்னா தென் மாவட்டத்திற்கு மட்டும் சில இடங்கள்ல இன்றைக்கு வந்து மழை வாய்ப்புகள் இருக்குது. வரப்போகிற நாட்களில் மாலை இரவு நேரங்களில் மட்டும்தான் மழை வரும். நிறைய பேர் பகல் நேரங்களில் எங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்குது, மழை வருமானு கேட்குறீங்க. பொதுவாக கோடை காலம் பொறுத்த வரைக்கும் பகலில் வெயில் அதிகமாக இருக்கும், மாலை இரவில் கனமழை வந்து பெய்யும். அதே போல தான் நமக்கு வந்து இது வந்து நவம்பர் டிசம்பர் மாதம் கிடையாது. வெயில் இல்லாமல் மழை பெய்வதற்கு இது ஏதோ நமக்கு நவம்பரோ இல்லை டிசம்பர் மாதமோ கிடையாது. ஏன்னா இது வந்து கோடை மழை அப்படிங்கிறதுனால பகுதியாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து எல்லா இடத்துலையுமே மழை வர மாட்டேங்குது, அப்படியே மழை வந்தாலும் கொஞ்சம் இடத்துல தான் எங்களுக்கு மழை வந்துக்கிட்டு போகுது, இதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. கோடை மழை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பகுதியாக தான் இருக்கும். இன்னும் இது வரைக்கும் நம்ம தென்மேற்கு பருவமழை இன்னும் தொடங்கவே இல்லை. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது தான் உங்களுக்கு இன்னும் தீவிரமான மழை பொழிவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வருஷம் கண்டிப்பாக நமக்கு ரெட் அலர்ட்லாம் இருக்குது தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை அப்போ. அதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னும் நமக்கு பருவமழை தொடங்கலை, அதனால் தொடங்குறதுக்கு முன்னாடி வரக்கூடிய மழையெல்லாம் வந்து பகுதியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை போடுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைலாம் இந்த மாத கடைசியில் உங்களுக்கு மழை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் ரொம்ப கேட்டிருந்தீங்க எங்களுக்கெல்லாம் எப்போ மழை வரும்னு. இந்த மாத இறுதியில் உங்களுக்கு வந்து மழை வாய்ப்பு இருக்குது. அப்போது நாளை, நாளை மறுநாள் நமக்கு கனமழை எச்சரிக்கை இருக்குது. மறக்காமல் தேதியெல்லாம் குறிச்சிட்டு போங்க. ஏப்ரல் 12, 13, 14 மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றைக்கு சில இடங்களிலும் நாளைக்கு நிறைய இடங்களிலும் மழை பெய்ய தொடங்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்களில் எப்போ மழைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.